Hello viewers, welcome to serial neram. இப்போ 293 எபிசோடில் Part 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த ஜனனி சக்தியும் அந்த அஸ்வின்ட்டு அந்த வீடியோ வாங்குறதுக்காக அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்வினும் வந்துட்டான். வந்தோடனே இங்கடா வந்துட்டாடா, வீடியோ குடுறா, ஏன் ஃபோன் பண்ண அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லி சக்தி கேட்குறாப்புல. எல்லாத்தையும் ஃபோன் அட்டன் பண்ண முடியாது சார், ஒரு சில விஷயத்தை கிளியர் பண்ணிட்டு தான் உங்கள்கிட்ட வீடியோ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். என்னடா கிளியர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இல்லை சார் வீடியோ கொடுத்தோன்னே அப்புறம் எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுற மாதிரி நீங்கள் ஏதாவது பிளாக்மெயில் பண்ணீங்கன்னா அப்புறம் என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே, நீ எதுக்கும் கவலைப்படாத, நேற்று நான் உன்கிட்ட சொன்ன மாதிரி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எதுவுமே வராது, ப்ராப்ளம் வராமல் பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, எங்கள் அண்ணன் நான் சொன்னால் கேட்டுக்கிறார், ஒழுங்கா அந்த வீடியோ கொடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை சார் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னேன். வேறு ஆப்ஷன் கிடையாது தம்பி, நீ என்னை நம்பி தான் ஆகணும், வேணா உனக்கு 2 நிமிஷம் டைம் தரேன், என்னன்னு யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு வீடியோ கொடுத்துட்டு போ நீ பாட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே என் பாட்டுக்கு சரின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். அவர் ஒரு பக்கம் ஃபோன் பேசுகிறான். ஆனால் யார்கிட்ட ஃபோன் பேசுகிறான் என்ன ஏது அப்படின்றது சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க, தெரியல, காமிக்கல. அப்படியே பேசிட்டு அவன் பாட்டு திடீர்னு பைக் எடுத்துகிட்டு போயிட்டான். உடனே ஜனனி சொல்கிறான், நீ சக்தி அவன் பாட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறான் என்னன்னு பாரு அப்படின்னா, டே நில்றா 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 அப்படின்றாங்க. பட் அவன் பாட்டு பைக் எடுத்துகிட்டு போயிட்டான். ஐயோ சக்தி அவன் பாட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோன்னா சக்தி வந்து சொல்கிறாப்புல, அவனுக்கு எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது, நம்மகிட்ட வர்றது தான் ஒரே ஆப்ஷன், நம்மகிட்ட கொடுத்தா தான் அவனுக்கு சேஃப்டி, இல்லாட்டி அவனுக்கு பிரச்சனை உண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோகிராஃபர் காமிக்கிறாங்க. அந்த அஸ்வின் நேராக போய் ஏதோ ஒரு கார் நிற்குது. அந்த காருக்கு வெளியில் ஒருத்தர் நின்றுட்டு இருக்காப்புல. அவர்கிட்ட பார்த்து, டேய் நீ தான் அஸ்வினா, அந்த வீடியோ குறான்னு சொல்லி அந்த காருக்காரன் கேட்ட உடனே, சரி சார் வீடியோ தந்துடுறேன், ஆனால் நீங்கள் பணம் தரேன்னு சொன்னதுனால தான் தரேன், என்னை ஏமாத்திடக்கூடாது சார், பணமும் தரேன், அதெல்லாம் ப்ரொடெக்ஷன் வேறு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் கண்டிப்பாக தரேன், எனக்கு பணம் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னோடனே, சரி வீடியோ கொண்டு குடுறா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே காருக்குள்ளே யாரோ இருக்காங்க, யாருன்னு காமிக்கவே இல்லை, சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க. அப்படியே அந்த வீடியோ கொடுத்தோடனே அப்படியே பணம் கொடுத்துட்டான். அப்படியே அந்த காருக்காரனும் கார் எடுத்துகிட்டு போயிட்டான், இவனும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவனும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த காருக்குள்ளே இருந்தது யார், இவன்ட்ட பென்ட்ரைவ் வாங்கி என்ன பண்ண போகிறாங்க, அது யாரோட ரிலேட்டிவ் என்ன ஏதுன்னு தெரியல. ஒருவேளை குணசேகர சம்மந்தப்பட்டதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவ ஜனனி சக்தி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அந்த ரேணுகாவையும் நந்தினியும் கூப்பிட்டு வச்சு ரூமில் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த வீடியோ அந்த ஃபோனுக்குள்ளே தான் இருக்குது, பட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, எடுக்க முடியாமல் இருக்குது, நாங்களும் அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி சொல்கிறா, எப்பா எப்படியாவது அந்த வீடியோ எடுத்துருக்குப்பா, இல்லாட்டி அந்த ஆள் ஒரு வாரம் தான் சும்மா இருப்பாப்புல, அதுக்கு மேலே பெரிய தலைவலி ஆகிடும், அப்புறம் பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அந்த ஆளை விட பெரிய ஒரு விஷயம் ஒன்று என்கிட்ட மாட்டிருக்குன்னு சொல்லி சக்தி சொல்கிறாப்புல. என்ன விஷயம் சொன்னோடனே அந்த லெட்டர் எடுத்து காமிக்கிறாப்புல. அந்த லெட்டரில் யாரோ என்னை ஏமாற்றிட்டேன், என்னை என் குடும்பத்தை நடுத்தரில் கொண்டு வந்துட்டேன், உன்னை விட மாட்டேன், உன்னைய கொல்றதுக்கு ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் மாட்டியிருக்குன்ற போது அப்போ கண்டிப்பாக அந்த ஆள் பெரிய தப்பு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி நந்தினி ரேணுகா எல்லா பேரும் யோசிக்கிறாங்க. அது எப்படியாவது மாட்டும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி சீக்கிரம் எப்படியா அந்த வீடியோ எடுத்துருப்பா, வேறு எதுவும் பிரச்சனை வந்துடாமல், ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயம் மாட்டியிருக்குன்ற போது அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டாப்புல, பேக்ரவுண்டில் ஏதோ வேலையை பண்ணிகிட்டு இருக்காப்புல, நம்ம கவனமாக இருக்கணும், சீக்கிரம் அந்த வீடியோ எடுத்து ஏதாவது அந்த ஆளை நம்ம பிளாக்மெயில் பண்ணணும், அந்த ஆள் முந்திக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுட்டு சரின்னு சொல்லி பிளான் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட என்ன Part 1 முடிஞ்சு, என்ன அதுக்கு அடுத்து அந்த ஆள் என்ன பிளான் பண்ணார், எங்கே போனார், யாரை பார்த்தாரு, என்ன பிளான் பண்ணியிருக்கான்றதை உங்களுக்கு Part 2ல் சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you, thank you so much for all.